ஆவிக்குரிய யுத்தம் மூன்றாவது வாரம், தாக்கும் ஆயுதங்கள், தாக்குதலை நடத்துதல். ஒரு புதிய வாரத்தின் தொடக்கத்தில் மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல வருட தனிப்பட்ட அனுபவம் மற்றும் கிறிஸ்தவ ஊழியத்தின் மூலம் தேவன் என் கையில் தந்துள்ள வெற்றிகரமான வாழ்க்கைக்கான திறவுகோள்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கடந்த 2 வாரங்களில் நான் பேசின ஆவிக்குரிய யுத்தம் எனும் தலைப்பிலே இந்த வாரமும் தொடர்ந்து பேசுவேன். கடந்த வாரம் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் பவுல் பட்டியலிட்ட பாதுகாப்பு ஆயுத வர்க்கத்தின் 6 பொருட்களை கையாண்டேன். சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, விசுவாசம் என்னும் கேடகம், இரட்சணியம் என்னும் தலைச்சீரா, ஆவியின் பட்டயம். பட்டயத்தை தவிர பட்டியலிடப்பட்ட அனைத்து பொருட்களும் முக்கியமாக பாதுகாப்பு அல்லது தற்காப்புக்காக இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்டினேன். பட்டயம் கூட அதை பிடித்திருப்பவனின் தோளை தாண்டி செல்லாது. வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 4ஆம் 5ஆம் வசனத்திலே பவுல் விவரிக்கும் இந்த தற்காப்பு ஆயுதங்களின் பட்டியலில் சாத்தானுடைய கோட்டைகளை கையாள உதவுகிறது எதுவும் இல்லை. அதில் சாத்தானுடைய கோட்டைகளையோ அல்லது அரண்களையோ வீழ்த்துவதற்கான நமது பொறுப்பை குறித்து அவர் பேசுகிறார். எனவே இந்த வாரம் எனது பேச்சுக்களில் நான் தற்காப்பு வகையிலிருந்து தாக்குதல் செய்யும் வகைக்கு செல்லப் போகிறேன். சாத்தானுடைய கோட்டைகளை தாக்கி வீழ்த்துவதற்கு உதவும் ஆயுதமாகிய தாக்குதல் ஆயுதங்களை பற்றி கையாள விரும்புகிறேன். சாத்தானுடைய ராஜ்யத்திற்கு சென்று தீவிரமாக தாக்குவதற்கான நமது கடமையை பார்ப்பது முக்கியமானது. தற்காப்பு வகையில் மட்டும் இருக்கும்போது எந்த இராணுவமும் வெற்றி பெறுவதில்லை. இது வரலாறு மற்றும் அனுபவத்தின் உண்மையாகும். இந்த நூற்றாண்டின் முந்தின பகுதியில் பிரான்ஸ் அதிபரிடம் ஒருவர் இவ்வாறாக கேட்டார், போரில் எந்த இராணுவம் வெற்றி பெறும்? அதற்கு அவர் சொன்னது, முன்னேறி செல்கிறவர்தான் என்று பதிலளித்தார். இது அநேகமாக மிகவும் எளிமைப்படுத்தி சொல்லப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் அது உண்மையானது. பின்வாங்குவதன் மூலமாகவோ அல்லது யுத்த களத்திலே தரித்து நிற்பதன் மூலமாகவோ ஒரு போரில் வெற்றி பெற முடியாது. சாத்தான் திருச்சபையை தற்காப்பு நிலையில் வைத்திருக்கும் வரையில் அவனுடைய ராஜ்யம் ஒருபோதும் கவிழ்க்கப்பட மாட்டாது.
எனவே நாம் தற்காப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கும் நிலையிலிருந்து தாக்கும் நிலைக்கு செல்ல வேண்டியது நமது முழுமையான கடமையாக இருக்கிறது. திருச்சபைக்கான தனது திட்டத்தை இயேசு கிறிஸ்து முதன் முதலில் வெளிப்படுத்திய போது அவர் சாத்தானுடைய கோட்டைகளை எதிர்த்து அதை தாக்குவதை குறித்தே கற்பனை செய்தார். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே சபை என்ற வார்த்தை முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது. இங்கே இயேசு கிறிஸ்து பேதுருவுடன் பேசுகிறார். அவர் கூறுவதாவது, நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மற்றொரு பதிப்பு இப்படியாக சொல்கிறது, அதற்கு சபைக்கு நரகத்தின் அனைத்து வாசல்களும் மிகவும் வலிமையாக இருக்காது. கிரேக்கத்தில் நரகம் என்பதற்கு பாதாளம், அதாவது ஹேடிஸ் என்ற வார்த்தையாகும். பாதாளம், ஹேடிஸ் என்ற வார்த்தையின் மூல அர்த்தம் கண்ணுக்கு தெரியாதது, காணப்படாதது என்பதாகும். எனவே பாதாளம் அல்லது நரகம் என்பது சாத்தானுடைய ராஜ்யத்தின் காணப்படாத உலகம் என்று அர்த்தமாகும். இப்போது இயேசு கிறிஸ்து தனது திருச்சபையை கட்டிடம் மற்றும் போராட்டம் என்று சொல்லப்படும் இரண்டு முதன்மை நடவடிக்கைகளின் வெளிச்சத்தில் சித்தரிக்கிறார். இவை எப்போதும் ஒன்றாக செல்ல வேண்டும். நாம் கட்டவில்லை என்றால் போராடுவது நல்லதல்ல. ஆனால் மறுபுறம் நாம் போராடவில்லை என்றால் நாம் கட்ட முடியாது. எனவே நாம் எப்போதும் திருச்சபையை கட்டி எழுப்புவதும் சாத்தானுடைய வல்லமைகளுடன் போராடுவதும் குறித்து சிந்திக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இந்த வார்த்தைகளை எத்தனையோ பேர் தவறாக புரிந்து கொண்டார்கள். சாத்தானுடைய வல்லமைகளால் ஒரு பட்டணத்தில் முற்றுகையிடப்பட்ட திருச்சபையை தற்காப்பு நிலைக்கு இயேசு கிறிஸ்து சித்தரித்ததாக கருதினார்கள். இயேசு கிறிஸ்து வந்து திருச்சபையை எடுத்துக்கொள்வதற்கு முன்பு அந்த நகரத்தின் வாசலை சாத்தானால் அடித்து நொறுக்க முடியாது என்ற அவருடைய வாக்குத்தத்தத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். இது உண்மையில் உலகில் உள்ள திருச்சபை முற்றிலும் தற்காப்பு நிலையில் இருக்கும் கருத்தாகும். ஆனால் அது முற்றிலும் தவறானது. பேதுருவிடம் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள் என்னவென்று நாம் உண்மையில் ஆராய்ந்தால், சாத்தானுடைய வாசல்களை தாக்குவதற்கு திருச்சபையானது தாக்குதலின் நிலையில் இருப்பதாக இயேசு கிறிஸ்து சித்தரிக்கிறதை காணலாம். மேலும் அவருடைய வாக்குத்தத்தம் என்னவென்றால், சாத்தானுடைய வாசல்கள் திருச்சபைக்கு எதிராக நிற்காது, சாத்தான் திருச்சபையை மேற்கொள்ள முடியாது என்பதாகும். இது திருச்சபையானது சாத்தானை வெளியேற்ற, அதாவது விலக்கி வைக்க முயற்சிப்பது அல்ல. இது திருச்சபையை வெளியேற்ற, அதாவது விலக்கி வைக்க சாத்தான் தவறுவதாகும். நம்முடைய தளபதியாகிய நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்தால் நாம் முன்னேறி சென்று சாத்தானுடைய கோட்டைகளை தாக்கலாம். சாத்தானுடைய கோட்டைகளை தாக்கவும், அவனது வாசல்களை உடைக்கவும், சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்கவும், அவனுடைய கொள்ளைப் பொருட்களை எடுத்து செல்லவும் நம்மால் முடியும் என்று அவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார்.
அதுவே திருச்சபையின் பணியாகும். இது அடிப்படையில் தற்காப்பு நிலையல்ல, தாக்குதல் நிலையாக இருக்கிறது. வாசல் என்ற வார்த்தைக்கு வேதாகமத்தில் நிறைய அர்த்தங்கள் உள்ளது. முதலாவது, வாசல் என்பது ஆலோசனை சங்கம் மற்றும் ஆட்சி செய்யும் இடத்தை குறிக்கிறது. உதாரணமாக நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் சிறந்த மனைவி, உண்மையான மனைவியின் புருஷனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோடே நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கிற பேர் பெற்றவனாயிருக்கிறான். நியாயஸ்தலங்கள் என்று சொல்லப்படுகிற நகரத்தின் வாசல் என்பது மூப்பர்களின் சங்கம் உட்கார்ந்து நகரத்தை ஆளும் இடமாக இருக்கிறதை கவனியுங்கள். எனவே சாத்தானுடைய வாசல்கள் சபையை மேற்கொள்ளாது என்று வேதம் கூறும்போது, சாத்தானுடைய ஆலோசனை சங்கம் சபைக்கு எதிராக மேற்கொள்ளாது. சாத்தானுடைய சங்கம் விரக்தி அடைந்து செயலிழக்க செய்கிறது என்று அர்த்தமாகும். மீண்டும் ஒரு நகரத்தை தாக்கும்போது தாக்குதல் செய்வதற்கு இயல்பான இடம் வாசல்கள் தான். அவை சுவர்களை விட பலவீனமானது. ஏசாயா 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நமக்கு இந்த வாக்குத்தத்தம் இருக்கிறது. யுத்தத்தை அதன் வாசல் மட்டும் திருப்புகிறவர்களின் பராக்கிரமமாகவும் இருப்பார். எனவே அந்த காட்சியை பாருங்கள். அந்த காட்சி என்னவென்றால், திருச்சபையானது சாத்தானுடைய கோட்டையின் வாசல்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது. மேலும் சாத்தானுடைய வாசல்கள் திருச்சபையை வைத்திருக்க முடியாது என்பதே இயேசு கிறிஸ்துவின் வாக்குத்தத்தம் ஆகும். எனவே நம் சிந்தனையை சரி செய்து கொள்ள வேண்டும். தற்காப்பு நோக்கத்தில் சிந்திப்பதை விட்டுவிட்டு தாக்குதலின் நிலையில் சிந்தனை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். எனது அனுபவம் என்னவென்றால், பெரும்பாலான கிறிஸ்தவர்களுக்கு இந்த வகையான மனப்பான்மை இருக்கிறது. பிசாசு அடுத்ததாக எங்கு தாக்கப் போகிறான் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. மற்றொரு காலில் காலணியை, அதாவது பூட்ஸை அணிந்திருக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறேன். சபை அடுத்து எங்கே தாக்கப் போகிறது என்று பிசாசு யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். சபை தாக்குதலை மேற்கொள்ளும் இந்த தலைப்பில் நான் தொடர்ந்து பேச விரும்புகிறேன். நாம் அப்படி செய்வதற்கான வேத அடிப்படையை விளக்க விரும்புகிறேன். இது உண்மையில் ஒரு வசனத்தில் கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே முக்கியமாக காணப்படுகிறது. இது நமக்காக சிலுவையில் கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் தேவன் என்ன செய்தார் என்பதை விவரிக்கிறது. அது இவ்வாறாக சொல்கிறது: துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு. இப்போது எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள துரைத்தனங்களும் அதிகாரங்களும் சாத்தானுடைய அதே ஆவிக்குரிய வல்லமைகளாக இருக்கிறது. இது சாத்தானுடைய ஆவிக்குரிய ராஜ்யமாகும். எனவே தேவன் சிலுவையின் மூலமாக அந்த துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டார். சாத்தான் ஆயுதமில்லாமல் போய்விட்டதை குறித்து நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
அவனுடைய ஆயுதங்கள் பறிக்கப்பட்டது. தேவன் சிலுவையின் மூலமாக அந்த துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டார். பின்னர் அது இவ்வாறாக கூறுகிறது, வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். எனவே தேவன் சிலுவையின் மூலமாக சாத்தானுடைய ராஜ்யத்தை உரிந்து கொண்டார். அவர் சாத்தானுடைய ராஜ்யத்தின் பிரதிநிதிகளை வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். வெற்றி என்பது வெற்றி பெறுவது அல்ல, அது ஏற்கனவே பெற்றுக்கொண்ட வெற்றியின் கொண்டாட்டம் என்பதை நான் முன்பே சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இது வெற்றிக்கு அப்பாற்பட்டது. முழுமையான வெற்றி கிடைத்ததற்கு ஒரு வெளியரங்கமான கொண்டாட்டமாகவும் இருக்கிறது. சிலுவையில் இயேசு கிறிஸ்து தனக்காக வெற்றி பெறவில்லை. அவருக்கு எப்போதுமே வெற்றி இருந்தது. அவர் நமது பிரதிநிதியாக இருக்கிறார். அவர் நம் சார்பில் வெற்றி பெற்றார். அதனால் அவருடைய வெற்றி நம்முடைய வெற்றியாயிருக்கிறது. 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே இதை பார்க்கலாம். அங்கு பவுல் இவ்வாறாக சொல்கிறார், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அந்த இரண்டு வார்த்தைகளை கவனியுங்கள். எப்பொழுதும் எல்லா இடங்களிலேயும், எப்பொழுதும் மற்றும் எல்லா இடங்களிலேயும். நாம் கிறிஸ்துவின் வெற்றியை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். கிறிஸ்து நம் மூலம் பெற்ற வெற்றியை தேவன் பகிரங்கமாக வெளிப்படுத்தப் போகிறார். அதாவது சாத்தானுடைய துரைத்தனங்கள், அதிகாரங்கள், அதிபதிகள் மீதான வெற்றியாகும். இந்த வெற்றி நம் மூலமாக செயல்பட வேண்டும். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18-19 வசனத்திலே இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்த இறுதியான கட்டளையை பார்ப்போம். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா அதிகாரமும் இருந்ததால் அவர் நமக்கு கொடுத்ததை தவிர வேறு எவருக்கும் விட்டு கொடுக்கவில்லை. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து. ஆகையால் என்ற வார்த்தையை நீங்கள் கவனிக்கலாம். அது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இயேசு கிறிஸ்து சகல அதிகாரமும் எனக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் போய். ஆகையால் என்றால் என்ன? என்னுடைய புரிதலில் இந்த பொருள், நீங்கள் போய் என் சார்பாக நான் ஏற்கனவே வென்ற அதிகாரத்தை செயல்படுத்துங்கள் என்பதாகும். எனவே வெற்றியை நிர்வகிப்பதும் வெற்றியை வெளிப்படுத்துவதும் இயேசு கிறிஸ்து நமக்காக வென்ற அதிகாரத்தை செயல்படுத்துவதும் நமது பணியாகும். பாருங்கள், அதிகாரத்தை செயல்படுத்தினால் மட்டுமே அது பயனுள்ளதாக இருக்கும். அவர் நமக்கு கொடுத்த அதிகாரத்தை நாம் செயல்படுத்தாவிட்டால் அது பயனற்றதாகவே இருக்கும். இரண்டாவதாக, கிறிஸ்து இயேசுவின் வெற்றியை நாம் செயல்படுத்தி காண்பித்தால் மட்டுமே உலகம் அதை காண முடியும். இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றார். ஆனால் சாத்தானுக்கும் அவனுடைய ராஜ்யத்துக்கும் எதிரான வெற்றியை செயல்படுத்தி காட்டுவதே நமது பணியாகும். இது ஏற்கனவே இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொண்ட வெற்றியாகும். மேலும் நாம் தற்காப்பு நிலையிலிருந்து தாக்குதல் நிலைக்கு செல்லும்போது மட்டுமே இதை செய்ய முடியும். இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் இருப்பேன். இந்த வாரம் முழுவதும் தேவன் நமக்கு கிடைக்க செய்த குறிப்பிட்ட தாக்குதல் ஆயுதங்களை பற்றி நான் பேசுவேன். நாளை ஜெபம் என்ற ஆயுதத்தை குறித்து கையாளப் போகிறேன். ஆமென்.